ஸோ ஹாய் மக்களே, நம்ம வந்து எங்கே இருக்கோம்னா ரஷ்யாவில் ஒரு காட்டுக்கு வந்திருக்கோம் மக்களே, நைட்டு ஃப்ரெண்ட்ஸோட. ஸோ பாருங்க, எல்லாம் ம நம்ம நண்பர்கள் தான். ஸோ வந்து மக்களே, அதாவது எங்களுக்கே தெரியல எங்கே வந்திருக்கோம்னு. ஒ- ஒரே இருட்டாக இருக்குது. ஸோ வந்து ஃப்ளாஷ் லைட் ஆன் பண்ணிவிட்டு நடந்துகிட்ருக்கோம். என்னடா சுற்றி ஒரு லைட்டும் இல்லை. பட் வந்து அங்கே எண்டில் வந்து ஒரு ரிவர் இருக்குதா எங்களுக்கு வந்து ஒரு மேப்பில் பார்த்தோம். சரி, அதான் வந்து எல்லாரும் சும்மா வேட்டையாடுற மாதிரி நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ பாப்போம் மக்களே. ஸோ நம்மக்கிட்டேயும் ஒரு லேசர் லைட் இருக்குது. அதை வச்சு நம்ம வந்து இது ஏதாச்சும் அர்ஜென்ட்னா எமர்ஜென்சி. ஒன்றுமே தெரில. ஸோ மக்களே பாருங்கள், கடைசியில் வந்து சேர்ந்துட்டோம். எங்கடான்னா ரிவருக்கு. இங்கே பாருங்க மக்களே, லைட் அடிச்சு காட்டுற ரெஃப்ளெக்ட் ஆகுது. ஏன்னா உங்களுக்கு இருட்டில் கண்ணுக்கு தெரியல. ஸோ வந்து நம்ம வந்து ஒரு ரிவர் கிட்ட வந்து மீட் பண்ணியிருக்கோம். சுற்றி மக்களே ஃபுல்லாகவே காடு. இவங்க பாருங்கள், கா நைட்டு சாப்பிட்டுட்டு தூங்குங்கடான்னா வாங்க ரிவர் பார்க்க போகலாம், எக்ஸ்ப்ளோர் பண்ண போகலான்னு ஒரு காட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு. ஸோ மக்களே வந்தாச்சு. ஸோ இதான் வந்து ரிவரு ரஷ்யாவில்.